வணக்கம் மக்களே. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் திருமூர்த்தி மலையில உற்பத்தி ஆகிற ஒரு ஆறு, ஆனைமலை தொடரில் ஆரம்பிக்கிற ஒரு ஆறு, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து கேரளம் நோக்கி பாஞ்சு ஒட்டுமொத்த கேரளாவோட மிகப்பெரிய நீராதாரமாக மாறுதுன்னு சொன்னா, அப்படி மாறுற அந்த நதி ஒட்டுமொத்த கேரளம் முழுக்க பாஞ்சு அரபிக்கடல்ல இருக்கிற லட்சத்தீவு கிட்ட போய் கலக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? கோவையின் அறியப்படாத பொக்கிஷம் பாரத புழா. நம்ம ஆனைமலை சரகத்துல இருக்கிற வனப்பகுதியில திருமூர்த்தி மலை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்க இருந்து தொடங்கி இது நம்ம பக்கத்து மாநிலமான கேரளம் முழுவதும் பாஞ்சு அங்கிருந்து கிளை நதியா திரும்ப நம்ம கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்துல இருக்கிற இந்த இடத்துல மீண்டும் அந்த நதி முடியுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இறைவனின் படைப்பில் இப்படி ஒரு அதிசயம். கோவையை ஆண்ட கொங்கு சோழர்களால் கட்டப்பட்ட இந்த கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த பாரத புழாவை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த காணொளி. கோவையின் அறியப்படாத பொக்கிஷம் அருள்மிகு அம்மணீஸ்வரர் திருக்கோயில் இதோ உங்களுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் சுமார் ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு மேலே பழமையானது. திருமூர்த்தி மலையில் இருக்கிற அமணலிங்கேஸ்வரருக்கும் இங்க இருக்கிற அமணீஸ்வரருக்கும் இருக்கிற தொடர்பு, அகத்திய மாமுனிக்கும் மும்மூர்த்திகளுக்கும் இருக்கிற தொடர்பும், நம்ம பாரத புலாவுக்கும் இந்த கோயிலுக்கும் இருக்கிற தொடர்பும், இது எல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?